தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடைசியாக பேசுகிறது திட்டமிட்டெல்லாம் நடந்ததில்லை. நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறவங்க இறுதியாக அந்த நாடகம் என்பது தான் நிகழ்ச்சியாக இருந்தது. ஒருங்கிணைக்கக்கூடிய தோழர்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரியான முறையில் நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறாங்க. எனவே திட்டமிட்டு கடைசியாக பேச வரலங்கிறத நான் முதல்ல சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரியான மரபுகள் எல்லாமே உடைக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் எல்லாருமே ஒரு பொது தளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இப்போது இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இங்கே ஏற்கனவே தோழர்கள் குறிப்பிட்டதைப் போல் நம்ம தோழர் பீமன் அவர்களுடைய ஒரு விடாப்புடியான முயற்சி தான் இந்த நிகழ்ச்சிக்கு காரணம். நேற்றைக்கு முதல் நாள் வரை அரங்கம் கிடைக்கல, இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இருந்தது. நடத்தியே ஆகணும் தோழர் என்கிற முறையில் மிகவும் உறுதியாக இருந்த தோழர் பீமன் அவர்களுக்கு நம்முடைய நன்றியை நாம் உரித்தாக்கிக் கொள்கிறோம். நவீன தீண்டாமை என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நான் நினச்சி பார்க்குறேன், ஏறக்குறைய ஆதாரோட ரொம்ப பொருந்தி வருதுன்னு நினைக்கிறேன். நீதிமன்றம் ஆதார் தேவையில்லை தேவையில்லைன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே நம்முடைய நகர்வுகள் எல்லாவற்றையும் ஆதாரை வைத்து கட்டுப்படுத்துவதைப் போல பொது சமூகமும் தீண்டாமை இல்லை இல்லை என்று சொல்லிவிட்டு நம்முடைய ஒவ்வொரு அடியையும் தீண்டாமை மூலமாக கட்டுப்படுத்துவதைப் போல ஒரு ஆதாரோடு மிக நெருக்கமாக பொருந்தி வருவதாக நான் இந்த தீண்டாமை கருதுகிறேன். அந்த மாதிரி நம்முடைய இங்கே பேசின நம்முடைய தோழர்கள் இந்த சமூகத்தில் தீண்டாமை என்பது எப்படியான ஒரு புதிய புதிய வடிவங்களை அடைந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் அறியாதவங்கள் இந்த அரங்கத்தில் கூடியிருக்கலை. இப்போ கூட நம்முடைய தெலுங்கானா நிலப்பரப்பில் நடந்த என் தந்தை பாலையா குறித்த அந்த தோழர் வாசுகி இங்கே பேசினாங்க. ஏறக்குறைய தமிழ் நிலத்துலேயும் அதே போன்ற சூழல் தான். நம்ம லயோலாவில் பணியாற்றி கொண்டிருக்கிற பேராசிரியர் மார்க்கு, அவர் ஒரு அருள் தந்தையும் கூட. அருள் தந்தை மார்க்கு அவர்கள் தென் மாவட்டங்களுடைய குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தை மையப்படுத்தி தலித்துகள் குறிப்பாக அருந்ததியர்கள் உள்ளிட்ட தலித்துகளுடைய குடியிருப்புகளை பற்றியெல்லாம் ஒரு நீளமான ஆய்வு மேற்கொள்கிறார். அந்த ஆய்வில் எல்லா தலித் கிராமங்களுக்கும் கீழத்தெரு என்று பெயர் இருப்பதற்கான காரணத்தை குறித்து அவர் ரொம்ப ஆதாரங்களோட பேராசிரியர் மார்க்கு விளக்குறார். எல்லா கிராமங்களிலும் தலித்துகளுடைய தெருக்கள் கிழக்கு புறமாக கிராமத்தினுடைய கிழக்கு பக்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது ஏறக்குறைய நம்ம நாகப்பட்டினத்தில் துவங்கி கன்னியாகுமரி வரை அப்படியான ஒரு சூழல் இருக்குது. குறிப்பாக திருச்சியிலிருந்து துவங்கி கன்னியாகுமரி வரை அப்படியான நிலைமை இருக்குது. காரணம், அந்த பகுதிகளில் காற்று எந்த கிராமத்திலும் கிழக்கு பக்கமாக இருந்து ஊருக்குள் வருவதில்லை, மேற்கு புறமாகத்தான் காற்று கிராமத்துக்குள் வருகிறது. இதெல்லாம் ரொம்ப ஆதாரபூர்வமாக மார்க் நிரூபிக்கிறார். ஆகவே தான் கிழக்கு புறம் தலித்துகளுக்கு ஒதுக்கப்பட்டு அது கிழக்கு தெரு என்று சொல்வது காலகால அது அப்படியே மருவி கீழத்தெருவாக மாறிவிட்டது. வழக்கமாக உயர் சாதியினர் மேலத்தெருவில் மேற்கே இருந்தது, அது மேலே தெருவாக மாறிவிட்டது என்பதையெல்லாம் வந்து மார்க் குறிப்பிடுவார். அதே போல தான் விவசாயத்தில் தலித்துகள் பெரும்பாலும் நிலம் இருக்காது. நிலம் இருந்தாலும் கூட அந்த உரிய நேரத்தில் அவர்கள் விவசாயம் செய்வதற்கு தடை என்பது தமிழ் மண்ணிலையும் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. அது ஏதோ என்றைக்கும் நம்ம இப்போ இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. இன்றைக்கும் நீங்கள் வந்து புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில், சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் சொந்த நிலம் இருந்தாலும் கூட அவர்கள் அந்த கிராமத்தினுடைய ஆதிக்க சமூகத்தினுடைய நிலத்தில் வேலைகள் தொடங்கிய பிறகுதான் இவங்க வேலை தொடங்கணும். அதன் மூலமாகத்தான் தன்னுடைய வயலுக்கான உழைப்பாளிகள் கிடைப்பாங்க என்கிற முறையில் அந்த ஏற்பாடுகள். இந்தியாவில் சாதி இப்படி இவ்வளவு தீவிரமாக செயல்படுவதற்கான காரணம் குறித்து நம்முடைய தோழர் PS Krishnan, கட்டாயம் நம்மளுடைய பேரை நாம் எல்லோரும் அறிந்திருப்போம். மத்திய அரசாங்கத்தினுடைய செயலர் பொறுப்பில் இருந்த யாருமே வந்து வெல்ஃபேர் செயலாளராக வர விரும்பாத போது எனக்கு அந்த துறை வேண்டும் என்று கேட்டு அவருடைய பணி ஓய்வு காலம் வரை அவர் வந்து வெல்ஃபேரில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய செக்ரட்டரியாக இருந்து இன்றைக்கு டெல்லியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய PS Krishnan அநேகமாக 90 வயதை அவங்க நெருங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாதியத்தினுடைய அந்த செயல்பாடை குறித்து PS Krishnan பேசுகிற போது அவர் ஒரு தலித் அல்லாத ஒரு ஆளுமை. அவர் இந்த சாதியத்தினுடைய இயங்கியலை பற்றி பேசுகிற போது PS Krishnan சொல்கிறாரு, இந்திய சமூகத்தில் ஒரு ஒரு விவசாயத்தை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய இந்திய சமூகத்தில் விவசாய வேலை ஒரு சீசன் ஒர்க்காக இருக்குது. அது வந்து வருஷம் பூரா நடக்கிற வேலையல்ல, சீசன் ஒர்க்காக இருக்குது. அந்த மழை பெஞ்சால் விவசாயம். எனவே கலவரம் வந்தால் ரிசர்வ் போலீஸ் வருகிற மாதிரி, மழை பெய்தால் எப்போதும் உழைப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் வேண்டும் என்பதற்காகவே விவசாயம் சார்ந்து இந்திய மண்ணில் சாதியம் என்பது உருவாக்கப்பட்டு அது பாதுகாக்கப்படுகிறது என்று PS Krishnan வந்து குறிப்பிடுகிறார். எனவே இந்த நிலம் விவசாயம் சார்ந்த எல்லா இடங்கள்லையும் அதனுடைய வெளிப்பாடுகளை பார்க்குறோம். ஆகவே தான் சின்ன சின்ன சடங்குகளை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. நீங்கள் இப்போதும் புதுக்கோட்டை மாவட்டம், நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் தைப்பொங்கல் வந்தால் அவங்க கோழி போடுறதுன்னு ஒரு திருவிழா வச்சுருக்காங்க, ஆடு கட்டுறதுன்னு ஒரு திருவிழா வச்சுருக்காங்க. கோழி போடுவதுன்னு சொன்னால் அந்த தைப்பொங்கல், அந்த மாட்டுப் பொங்கல் நடக்கிற அன்றைக்கு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய தலித் குடும்பங்கள் வீட்டுக்கு ஒரு கோழியை கொண்டு போய் அந்த ஊரில் கூடிய ஆண்டை வீட்டில் அந்த கோழியை போடுறதா கோழி போடுறது அப்படின்ற மாதிரியான ஒரு சடங்கு இருக்குது. ஆண்டைனா நீங்கள் வந்து இந்த சரத்குமார் படத்தில் வர்ற மாதிரி அப்படியான ஆண்டையெல்லாம் கிடையாது. அவர் ரேஷன் கடை வாசலில் தான் நிற்கிறார்.
அதுதான். ஆனால் வந்து சமூகம் அவருக்கு ஆண்டை என்கிற அந்தஸ்தை கொடுத்துருக்கு. வீடுகள்லையும் எந்த மாற்றமும் இல்லை. இவனாவது தம்பி படிச்சிருக்கிறான், கொஞ்சம் நல்லா இருக்கிறான், அந்த ஏற்பாடு கூட கிடையாது. அவர் வீட்டில் போய் இவர் போய் ஒரு கோழியை கொடுக்கணும். என்னங்கன்னு கேட்டேன் நான் போகிற போது. இப்படியான ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது சொன்னாங்க, கோழி போடுறவரும் அந்த கூட்டத்தில் உட்காந்துருக்கிறார், கோழி வாங்குறவரும் அந்த கூட்டத்தில் உட்காந்துருக்கிறார். புதுக்கோட்டையில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில். அப்போ என்னங்க அப்படின்னு கேட்குற போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் கோழி போடுறதுன்னு சொன்னால் இதன் மூலமாக ஆண்டே உங்களுடைய அடிமை என்பதை நாங்கள் ரெனியூவல் பண்ணிக்கிறோம்னு அர்த்தம்னாங்க. எப்படியான ஒரு நுணுக்கமான சடங்கு. அதான் அம்பேத்கர் சொல்கிறார், சடங்குகளில் தானே சாதி வாழ்கிறது என்கிற முறையில் நம்ம வந்து சடங்கு சம்பிரதாயங்களில் சாதி வாழ்கிறது என்பதை குறித்து அம்பேத்கர் ரொம்ப நீண்ட உரையாடல் நம்மளோடு நடத்துகிறார். அந்த மாதிரியான ஒரு தன்மையில் கோழி போடுறது. இப்போல்லாம் நாட்டுக்கோழியே இல்லைங்க, எப்படி உங்கள் ஆண்டை கோழி கொடுக்குறேன்னு கேட்டால், எங்கள் ஆண்டை ரொம்ப நல்ல ஒரு பிராய்லர் கோழியை கூட வாங்கிடுவார் அப்படின்ற முறையில் அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் இதால் இப்படியான இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு தைப்பொங்கல்லையும். இந்த நாசமாக போன எந்த டிவியும் இதை போடுறதே கிடையாது. தைப்பொங்கல்னு சொன்னால் அவங்களுக்கு 4 நடிகர்கள் வந்து தைப்பொங்கல் கொண்டாடுற ஒரு ஏற்பாடை தாண்டி இப்படி ஊடுருவி போய் இது போன்ற இந்த உளவியல் சார்ந்த இந்த பிரச்சனைகளை குறித்து நம்மோடு பேசுவதற்கு எந்த தொலைக்காட்சியும் இல்லை என்பது நம்ம இந்த சமூக வலைதளத்தையாக இந்த முறை நம்ம ஒரு 100 இடத்துல கோழி போடுறத கொண்டு வர முடியுமான்றதை நம்ம மதன் போன்ற தோழர்கள் அதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணுன்றதை நான் வந்து இந்த மாதிரியான தன்மையில் இந்த கோழி போடுகிற ஏற்பாடுகளை பார்க்குறோம். இதனுடைய நீட்சியாகத்தான் நாம் வந்து பாப்பாளை பார்க்கணும். உண்மையிலே வந்து மிகப்பெரிய போராளி பாப்பாள், அந்த அவினாசி திருமலை கவுண்டன் புதூர். அவங்களோட பேசுகிற போது 2-3 முறை அவங்கள சந்திச்சிருக்கிறேன். அவங்கள பேசுகிற போது அவங்க ஊரில் இருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தள்ளி உள்ள இன்னொரு கிராமத்தில் 12 ஆண்டு காலம் அவங்க பணியாற்றியிருக்காங்க. இந்த 12 வருடமும் அவங்க தன்னுடைய சொந்த ஊரில் எனக்கு வேலை வேணும்னு தொடர்ந்து நச்சரித்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த மாதிரியான முறையில் அவங்களுக்கு வேலை பணிமாற்றம், அந்த திருமலை கவுண்டன் புதூரில் இருக்கக்கூடிய சத்துணவு பொறுப்பாளர் அவங்க ஓய்வு பெற்ற காரணத்தினால் அவங்களுக்கு அந்த ஊரில் அந்த பணி வழங்கப்படுகிறது. அதிகாலையில் அவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்க. அந்த பாப்பாள் சொல்கிறாங்க, நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன் தோழர், ஆனால் வந்து எங்கள் ஸ்கூல் குழந்தைங்களே வந்து எல்லோரும் வாசலில் உட்காந்துக்கிட்டு வாத்தியார் வாய்ப்பாடம் சொல்லி கொடுக்குற போல் நீ சமையல் பண்ணால் சாப்பிட மாட்டேன்னு இந்த 72 பேர் என்னை பார்த்து சொன்னாங்க பாருங்க. அந்த கணத்தை என்னால் மறக்கவே முடியாது என்று அவங்க வந்து சொல்கிறாங்க.
சாலின் வந்து சொல்கிற போது நீங்கள் சாப்பிடாட்டி வெளியே போயிருங்க அப்படின்னு குழந்தைகளை பார்த்து சொல்லணும்னு சொன்னாங்க. நியாயமான கோபம், நியாயமான கோபம் அது. ஆனால் சொல்லும்படியாக சூழல் இல்லை என்பதுதான் பிரச்சனை. ஆனால் சொல்லி பார்க்கணும், எல்லாருமா சேர்ந்து கூட்டமாக சொல்லி பார்க்கறதுக்கான முயற்சிகள் நம்ம வந்து எடுக்கணும். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த பாப்பாள் சம்பவத்தை நம்ம பார்க்குற போது அவங்க காலையில் 9 மணியில் துவங்கி 2 மணி வரைக்கும் ஸ்கூலுக்கு வெளியே அவங்க அந்த சமையல் கூடத்தில் சமையல் பொருட்கள் பூரா இருக்குது. கையால் அவங்களால தொட முடியல. அந்த அறை வாசலில் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. மணி 2 மணி ஆகுது. 2 மணிக்கு பிடிஓ வர்றார், அந்த ஒன்றிய அவிநாசி ஒன்றியத்தினுடைய ஆணையாளர். அப்போ தான் பாப்பாளுக்கு ஒரு நம்பிக்கை பிறகுது, நம்ம அதிகாரி வந்துட்டார் அப்படின்னு. ஆனால் அந்த வந்த அதிகாரி பாப்பாளை அழைத்து ஒரு கையில் ஒரு கடிதத்தை கொடுக்குறார். படித்து பார்த்தால் 22 வருஷமாக எந்த ஸ்கூலில் வேலை பார்த்தாங்களோ அதே ஸ்கூலுக்கு மீண்டும் பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிற உத்தரவு. அப்போ தான் இந்த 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 ஒட்டுமொத்த இந்த போராட்டத்திற்கும் காரணம் அந்த நேரத்தில் அந்த கடிதத்தை கையில் வாங்கி கொண்டு அந்த பாப்பாள் அழுத அந்த கண்ணீர் தான் மிகப்பெரிய போராட்டமாக மாறியது. உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய ஊடக தோழர்கள், தினமணி நினைக்கிறேன், அவர் தான் ஒரு பெரிய முயற்சி எடுத்து ஊடகங்களெல்லாம் வர சொல்லி பாப்பாளை அழுத கண்ணீரோடு ஒரு பேட்டியை கொடுக்க வைக்கிறாங்க. அதுதான் வைரலாக தமிழ்நாட்டில் மாறுது. அமைப்புகள் எல்லாம் அங்கே போகிறாங்க. இரவு 9:30 மணி வரை போராட்டம். 9:30 மணிக்கு தான் அந்த அந்த பணி உத்தரவு மீண்டும் வாபஸ் திரும்ப பெறப்பட்டு அதே திருமலை கவுண்டன் புதூரில் பணியாற்றக்கூடிய அந்த உத்தரவை எல்லா அமைப்புகளும் ஒன்றிணைந்து 9:30 மணி வரை போராடி அந்த உத்தரவை நம்முடைய திருப்பூர் தோழர்கள் பெற்றார்கள். உள்ளபடியே நாம் அவர்களை அந்த உடனடியான ஒரு எதிர்வினைக்காக பாராட்ட வேண்டும். அதன் பிறகும் பாப்பால் நிம்மதியாக இருக்க முடியல. பள்ளிங்கிற வடிவத்தில் பாப்பாவுக்கு பிரச்சனை வருது. அந்த பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர் பெயர் சசிகலா. நான் கூட சொன்ன ரொம்ப பொருத்தமான ஒரு பெயர் தான் அந்த தலைமை ஆசிரியர். அந்த தலைமை ஆசிரியர் என்ன பண்ணுறாங்க, கடந்த 7ஆம் தேதி அந்த சாதி இந்து குழந்தைகள் யாருமே சாப்பாடு வாங்க வரல. அன்றையிலிருந்து இவங்க சமைக்கிறாங்க, அவங்க யாரும் சாப்பாடு வாங்க வரல. கடந்த 7ஆம் தேதி சாதி இந்து பகுதியை சார்ந்த பவித்ரா என்கிற ஒரு குழந்தை மட்டும் சாப்பாடு தட்டோடு வர்றாங்க, சாப்பாடு வாங்குறாங்க. இவங்களுக்கு சந்தோஷம். ஆக மெல்ல மெல்ல சாதி இந்து குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க, ஸ்கூலுக்கு வர்றாங்க, மதிய உணவு பெறுவதற்கு வருவாங்கன்னு சொல்லி பாப்பாவுக்கு சந்தோஷம். ரொம்ப மகிழ்ச்சியோடு பவித்ராவினுடைய தட்டில் இவங்க சாப்பாடை வைக்கிறாங்க. ஆனால் சாப்பாடை வாங்கிய பவித்ரா உணவை சாப்பிடாமல் அந்த இடத்துலையே வச்சுட்டு அந்த குழந்தை, 7ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தை பவித்ரா போயிடுறாங்க. பவித்ரா போன சில நிமிடங்களில் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் சசிகலா அங்கே வந்து அந்த தட்டை பிளேட்டை கையில் எடுத்துக்கிட்டு, பள்ளி வந்து பவித்ரா மூலமாக கொடுத்து விடப்பட்டதா, சசிகலாவே பள்ளியை கொண்டு வந்தாங்களா தெரியலை. ஆனால் பிளேட்டை எடுத்த உடனே பெருங்குரல் எடுத்து கூப்பாடு போட்டு குழந்தைகள் சாப்பாட்டில் பல்லி விழுந்திருக்கு அப்படின்ற முறையில் பவித்ராவினுடைய பிளேட்டில் பல்லி இருக்குன்னு சொல்லி சசிகலா பெரிய பிரச்சனையாக்குறாங்க. உடனே அவினாசி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம காவலர்கள் மிக தயாராக இருந்து உடனடியாக போய் பல்லி விழுந்ததற்காக பாப்பாள் மீது வழக்கு போடுறாங்க. நான் அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து கேட்டேன், அறிவு கேட்டவனே, பல்லி மேலே தானடா வழக்கு போட்டுருக்கணும், ஏன்டா பாப்பா மேலே போட்டேன்? அவனால் ஒன்றும் பதில் சொல்ல முடியலன்னு வைங்க. அதற்கு பிற்பாடு மீண்டும் அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பாப்பாளை கைது செய்ய வேண்டும் என்பதில் அவ்வளவு ஒரு குறியான முறையில் அவங்க வந்து முயற்சிகளை மேற்கொண்டாங்க. இந்த முயற்சிகள் எல்லாம் ஏறக்குறைய களத்தில் நம்முடைய தோழர்களால் அனைத்து தலித் இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து நடத்திய போராட்டத்தால் இப்போது பாப்பாள் ஒரு அடையாளமாக, நம்முடைய ஒரு சிறிய அடையாளம், அதான் நமக்கு இந்த அடையாளங்கள் தான் முக்கியம். நம்ம எத்தனையோ இடங்களில் பார்க்குறோம், தலைமை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடிய தலித்துகள், வங்கி மேலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய தலித்துகள் அவமானப்பட்டு வேலைக்கே போகாமல் ரிசைன் பண்ணுவது அல்லது தற்கொலை செய்து கொள்வது, மனநிலை பாதிக்கப்படும்படியான ஒரு இது இப்போ நீங்கள் வந்து எல்லா இடங்களையும் எதிர்கொள்கிறோம். இந்த கூட்டத்தில் வந்து ஒரு தம்பி கொடுத்துருக்கிறார், சுதாகர், என்னுடைய PhD complete பண்ண விடாமல் என்னை பரநாயே என்று சொல்லி என்னை இழிவுபடுத்துகிற அந்த கைடு மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி எல்லா இடங்கள்லையும் இது மாதிரியான விஷயங்களை பார்க்குறோம். மிக சமீபத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு தோழர் இங்கே நம்ம வேளச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 ஆங்கிலோ சிலபஸ் உள்ள ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு நல்ல மியூசிக் டீச்சர் அவர். அவர் வந்து மியூசிக்கில் அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் குறித்து ஒரு ஒரு பெரிய பேகு நிறைய அவருடைய பட்டங்களையும் அவருடைய விஷயங்களையும் கொண்டு வந்து கொடுக்குறார். ஆனால் தோழர், நான் அவ்வளவு அவமானப்படுறேன், எனக்கு வந்து இந்த திறமை ஏன் அவர் தோழர் சொன்ன மாதிரி தான் 50 ஏக்கர் நிலம் கிடைத்தவுடன் அவனுக்கு எப்படி ஒரு கொண்டாட்ட மனநிலை வரலையோ அதே போல் எனக்கு ஏன் இவ்வளவு திறமைகள் வந்துச்சுன்னு சொல்லி நான் இப்போ வருத்தப்படுறேன் தோழர். நான் தொட்டதெல்லாம் இசையில் பொண்ணாகுது, ஆனால் என்னுடைய ஒவ்வொரு சாதனைக்காகவும் நான் பள்ளிக்கூடத்தில் அவமானப்படுத்தப்படுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். நான் அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் ஆறுதல் சொன்னேன், உங்களுடைய திறமைகளை பார்த்து மற்ற எல்லாரும் டிஸ்டர்ப் ஆகுறாங்க, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க பூரா உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதா புரிஞ்சுக்கிறீங்க, அவங்க எல்லாம் டிஸ்டர்ப் ஆகிறத நீங்கள் ரசிக்க ஆரம்பிங்க, சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொன்னேன். அதானே நீங்கள் ரிக்கி பாண்டிங் வந்து ஆஸ்திரேலியா கிரிக்கெட் கேப்டன் நம்ம இந்திய மைதானங்களை பற்றி சொல்லுவார். நான் உலகம் பூரா 4 அடித்தாலும் சிக்ஸர் அடித்தாலும் இந்திய மைதானங்களில் 4 6 அடிக்க விரும்புவேன்.
காரணம், இந்திய மைதானங்களில் 4 சிக்ஸர் பறக்கிற போது இந்திய ரசிகர்கள் ஒரு கனத்த மௌனமாக அப்படியே ஸ்டேடியத்தில் உட்காந்துருப்பாங்க. அந்த மௌனத்தை நான் ரசிப்பேன் அப்படின்னு சொல்லி ரிக்கி பாண்டிங் சொல்லுவார். அது மாதிரி நான் அந்த இசை ஆசிரியர்கிட்ட சொல்லிவிட்டேன், உங்களை பார்த்து இந்த ஒட்டுமொத்த அந்த உங்கள் பணியாற்றுகிற எல்லோருமே டிஸ்டர்ப் ஆகுறாங்க, அதை நீங்கள் ரசிக்க பழகுங்க தோழர், சரியாக போச்சு, இதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற பெரிய தண்டனையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட சொன்னேன். இப்படி நம்ம பார்க்குற எல்லா இடங்களிலும் இது போன்ற கொடூரங்களை வந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன செய்வது என்பதுதான் பிரச்சனை. இது போன்ற கூட்டங்கள் நடப்பது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. பொது தளங்களில் இது போன்ற விவாதங்கள். இப்போ என்ன, இந்தியாவில் இன்றைக்கு நமக்கு மிக தேவையான விஷயமாக இருப்பது ஒரு அமைப்புகளுக்கு இடையிலே இருக்கக்கூடிய ஒரு மிக நெருக்கமான ஒரு ஒருங்கிணைப்பு, செயல்பாட்டாளர் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நெருக்கமான ஒருங்கிணைப்பு, இதெல்லாம் ரொம்ப அவசியமான தேவையாக இருக்கிறது. இந்த குழந்தைகள் மொக்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தன்மையில் நாம் வந்து ஒவ்வொருத்தங்களும் ஒரு அமைப்பை பற்றி பார்க்குறோம். ஒரு அமைப்பை பற்றி சொல்லுங்கன்னா ஒரு 10 வரி இவருக்கு மனசில் ஏற்கனவே ஒரு பதிவு இருக்கும். அதை தாண்டி உள்ளார்ந்த அந்த அமைப்புகளுக்குள் நடக்கக்கூடிய மாற்றங்கள் குறித்து என்ன மாதிரியான தன்மையில் தலித் இயக்கங்கள் மாறி வருகிறது, என்ன மாதிரியான தன்மையில் இடதுசாரி இயக்கங்கள் மாறி வருகிறது, இதெல்லாம் சமகாலம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான போதனையாக நாம் வந்து கருத. எதுவுமே அப்படியே இல்லை, நிறைய மாற்றங்கள் எல்லோருக்குள்ளும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இந்த அரசியல் அனுபவம், இந்திய சமூகம் வழங்கி இருக்கக்கூடிய அனுபவம் வந்து அவ்வளவு செறிவான அனுபவத்தை எல்லோருக்கும் வழங்கி கொண்டே இருக்கிறது. ஆக எல்லார்ட்டையும் மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் ஒரு கட்டத்தில் என்னங்க மதவாதிகளுக்கும் தான் மாற்றம் இருக்குது. ஒரு கட்டத்தில் உங்களுக்கு வாஜ்பாய் போன்ற ஒரு அமைதியான முகம் தேவைப்பட்டது. இன்றைக்கு ரொம்ப கொடூரமான மோடி என்கிற முகம் தேவைப்படுகிறது. அவ்வளோ பெரிய மாற்றம் அங்கே நடந்திருக்க. அப்போ எதிரணியில் மாற்றம் நடக்காமல் எப்படி இருக்கும்? போட்டு இந்திய சமூகம் போட்டு வாங்கியிருக்க எல்லாத்தையும். ஆகவே எல்லா அமைப்புகளுக்குள்ளும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருப்பதை நம்ம வந்து பார்க்கணும். இந்த மாற்றங்கள் மிக வேகமாக நடக்கணும். ஏன்னா இங்கே கொடுக்கப்படுகிற பலியினுடைய எண்ணிக்கை வந்து நம்மளால் தாங்கிக் கொள்ளவே முடியாத அளவுக்கான பலி. நீங்கள் ரோஹித் வெமுலா நம்ம எல்லாருக்கும் உலகம் அறிந்த ஒரு செய்தி. நான் அதை பற்றி நான் ஒரு வார்த்தை கூட சொல்ல வேண்டியதில்லை. அந்த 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 வார்த்தை நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஆதர்சமாக இருக்கிறதுன்னு நம்ம பார்க்குறோம். ரோஹித் வெமுலாவோடு சேர்த்து பேசப்பட்ட இன்னொரு மாணவன் செந்தில்குமார், நம்முடைய சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். ரோஹித் வெமுலா பேர் பெருசாக வருகிற போதே ஏற்கனவே இந்த மத்திய பல்கலைக்கழகத்தில், ஹைதராபாத் மத்திய பல்கலைக்கழகத்தில் செந்தில்குமார் என்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தி ஒரு ஸ்க்ரால் ஓடுற மாதிரி பத்திரிகையில் சின்ன சின்னதாக வருது. அந்த செந்தில்குமாருடைய வீட்டுக்கு போகணுன்றதுக்காக ஏன்னா அவர் இறந்ததே நமக்கு ரோஹித்தினுடைய மரணத்துக்கு பின்னாடி தான் தெரியுது. செந்தில்குமார் வீட்டுக்கு போய் பார்க்குற போது தோழர் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த மேடையை விட சிறிய வீடு. அந்த தம்பி வந்து மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கான். நம்முடைய புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் எம்எஸ்சி ஃபிசிக்ஸை முடிக்கிறாரு. அதுக்கு பின்னாடி அவர் மத்திய பல்கலைக்கழகத்துக்கு ரிசர்ச்சுக்காக அங்கே போகிறார். பன்னியாண்டிகள் சமூகம், அப்படி ஒரு சாதியை நம்ம எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கோம்னு தெரில. பேண்ட்ரி படத்தில் வரக்கூடிய ஒரு சாதி. நீங்கள் பன்னியாண்டிகள், பன்னி பிடிக்கிறது தான் தொழில், பன்னி வளர்க்குறது தான் தொழில். இந்த மேடை அளவுக்கு இருக்கிற ஒரு வீடு. இந்த வீடு 2 ரூம் இருக்குது. அந்த ஏழை குடும்பம் அந்த ஒரு அறையை செந்தில்குமாருக்காக கொடுக்குறாங்க படிப்பதற்காக. அந்த அறைக்குள்ளே போனால் தோழர்களை, அவன் இறந்து 6 வருஷமாச்சு, இன்னும் அந்த அறை அப்படியே அப்படியே இருக்குது. அந்த அறைக்குள் இருக்கிற 2 புத்தக அலமாரிகளில் அவ்வளோ புத்தகங்கள், பெரிய பெரிய புத்தகங்கள் அடிக்க பூரா அவருடைய துறை சார்ந்த இயற்பியல் புத்தகங்கள். ஒரு அலமாரி முழுவதும் அது இருக்குது. இன்னொரு பீரோ முழுவதும் மார்க்சிய நூல்கள், பெரியாரிய நூல்கள், அம்பேத்கரிய நூல்கள். அவ்வளவு ஏழ்மைக்குள்ளும் அந்த தம்பி அதை பூரா வாங்கி படிச்சிருக்கான். அந்த மரணம் நமக்கு என்ன செய்தியை சொன்னதுன்னா, எல்லா தலித்துகளும் கொல்லப்படுவதே கிடையாது. அபூர்வமான ஆற்றலோடு அறிவோடு இருக்கிற தலித்துகள் தான் கொல்லப்படுகிறார்கள் என்பதை வந்து செந்தில்குமாருடைய மரணம் நமக்கு வந்து ஒரு பாடமாக இருக்குது. அந்த 6 வருஷம் கழித்து அவங்க அப்பா அந்த பையன் இறந்தது போலவே அழுகிறார். மரணத்துக்கான காரணம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா நான் சந்தோஷமாயிருவேன் தம்பின்னு கேட்குறார். இந்த கேள்விக்கான பதிலை யார் சொல்ல முடியும்? அவருடைய அறையில் ஒரு முழு நிர்வாணமாக்கப்பட்டு அவருடைய சடலம் கிடந்திருக்கு, மத்திய பல்கலைக்கழகத்தினுடைய அவருடைய விடுதி அறையில். நீங்கள் இதுக்கெல்லாம் என்ன நியாயத்தை நம்ம வழங்க போகிறோம் என்பதெல்லாம் ஒன்றுமே நம்ம பேச முடியாதுன்னு வைங்களேன். அப்போ இது மாதிரியான முறையில் நம்முடைய சமூகங்கள் நமக்கு இவ்வளவு மரணங்களை பரிசீலித்து கொண்டிருக்கிற போது இயக்கங்கள், செயல்பாட்டாளர்கள் மிக நெருக்கமான ஒரு தோழமை உணர்வை பேண வேண்டிய அவசியம் இருக்கு. பொது எதிரிகளை வீழ்த்துவதிலாவது அப்படிப்பட்ட ஒரு மிக நெருக்கமான ஒரு உணர்வும் இயக்கங்கள் நடக்கக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பக்குவமும் தேவைப்படுது. நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே நம்ம இந்தியாவில் உதாரணம் உண்டு.
நம்முடைய நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் நம்ம தருமபுரியை சேர்ந்த கவிஞர் நவகவி ஒரு கவிதையில் சொல்வார். அவர் தஞ்சாவூர் தஞ்சையில் விளைந்த நெல்மணிகள் காவிரி நீரால் மட்டும் விளையவில்லை, எங்கள் பெண்களின் தாய்ப்பாலிலும் விளைந்தது அப்படின்னு சொல்லி நவகவி சொல்வார். அர்த்தம் புரியலை நமக்கு, புதிய தலைமுறைக்கு புரியாது. எங்கள் பெண்களின் தாய்ப்பாலிலும் நெல்மணிகள் விளைந்ததுன்னு சொல்கிறாரே. அப்புறம் தஞ்சை வரலாறை, நாகப்பட்டினம் வரலாறுகளை தேடி படிக்கிற போது தான் எவ்வளோ உண்மையான ஒரு வரியை நவகவி போட்டிருக்காரு நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் வந்து பண்ணையார்களுடைய கொடூரமான ஆதிக்கம் இப்போ வந்து அசல் நம்ம சரத்குமார் மாதிரியான பண்ணையார்கள், அது அந்த காலம். இப்போ நான் சொன்ன ஆண்டைக்கும் இந்த இவர் உண்மையிலே ஆண்டை, அப்படியான ஆண்டைகள் இருக்கிற அந்த காலத்தில் ஒரு காலை பொழுது விடுவதற்கு முன்பாக எல்லா கிராமங்களிலும் மாட்டுக்கொம்பால் ஊதுகிற ஒரு ஓசை. அந்த ஓசை கேட்டவுடன் ஆண்களெல்லாம் எழுந்து சாம்பலில் பல் விளக்கி கொண்டு வயலில் போய் அவங்க பண்ணையாருடைய வயலில் இறங்கணும். இது தஞ்சை வரலாறு நமக்கு முழுவதும் போதிக்குது. அங்கே போய் அப்படி அவங்க வேலையை துவங்குறதுக்கு முன்பாக தன்னுடைய வருகையை ஆண்டைக்கு தெரிவிப்பதற்காக இவர்கள் பெரும் குரலில் புலர்காலை என்கிற ஒரு பாடலை படிக்கணும். வாழ்வியல் முறைகளாக இருக்குது. மீண்டும் பொழுது விடிந்த பிறகு மீண்டும் அதே தெருவுக்குள் மீண்டும் மாட்டுக்கொம்பு ஊதுகிற அந்த சத்தம் கேட்கும். அது பெண்களுக்கான ஓசை. அந்த ஓசை கேட்டவுடன் பெண்கள் வேலைக்கு போன கணவனுக்காகவும் உணவை எடுத்துக்கொண்டு அவங்க வயலுக்கு போகணும். இப்படி போகிற போது கை குழந்தைகளை மட்டும் அழைத்து வருவதற்கான வசதிகளை உரிமைகளை பண்ணையார் வந்து கொடுக்குறாங்க. மற்ற குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகக்கூடாது, அவங்கள பற்றி பெற்றோர்கள் கவலைப்படக்கூடாது, வீட்டில் இருக்க சாப்பாடை வச்சு சாப்பிட்டு அவங்க இருக்க வேண்டியதான். கை குழந்தைகள் மட்டும் பால் அருந்துகிற குழந்தை அப்படி சொன்னால் இன்னும் சரியாக இருக்கும். பால் அருந்துகிற குழந்தைகளை மட்டும் அவங்க வயலுக்கு தாய்மார்கள் கொண்டு போகலாம். வயலில் இருக்கக்கூடிய மரங்களில் அந்த பெண்களை குழந்தைகளை தொட்டில் கட்டி வைத்து விட்டு அவங்க வயலில் இறங்கி வேலை பார்க்கணும். இங்கே தான் நவகவி சொல்கிறாரு, அநேகமாக உலக வரலாற்றில் எங்கேயும் நடந்திருக்காது. குழந்தை தாய்ப்பாலுக்காக தொட்டிலில் அழுது கொண்டிருக்கும். தாய் பால் கொடுத்து நீண்ட நேரம் ஆகிவிட்டதால் மடி கனத்து மார்வலி ஏற்பட்டு தாய் வயலில் அழுதுகிட்டு இருப்பாள். ஆனால் குழந்தைக்கு பால் கொடுப்பதற்கு பண்ணையார்களின் மேஸ்திரிகள் அனுமதி வழங்குகிற வரை தாய் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாது. நம்ம இந்தியாவில் உலகத்தில் எங்கேயும் நடக்காத கொடுமை. இப்படி பல மணி நேரம் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாமல் மடிகணத்து வலி பொறுக்க மாட்டாமல் தாய் வயலுக்குள் அமர்ந்து ஆற்று தண்ணீரோடு பாலை பீச்சி விடுவாள். இதான் நவகவி சொல்கிறார். டே, எங்களுடைய பெண்களின் தாய்ப்பாலிலும் தாண்டா அந்த நெல்மணிகள் விளைந்தது என்று சொல்கிற வந்து நம்ம பார்க்குறோம்.
இந்த கொடுமைக்கு எதிராக நடைபெற்ற போராட்டங்களை வரலாறு பதிவு செய்து உலகத்தில் எங்கேயும் இல்லை, கரையேறி குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிற உரிமை வேண்டும் என்பதற்கான போராட்டத்தை இங்கே ஒரு இயக்கம் நடத்தியிருக்கிறது. விவசாய சங்கம் என்கிற அந்த இயக்கம் நடத்திய போராட்டம்தான் ஒப்பந்தங்கள் மூலமாக அதிகாரிகளோடு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு கரையேறி குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிற உரிமை வழங்கப்படுகிறது என்கிற ஒப்பந்தம் தமிழக அரசால் போடப்படுது. இப்படியான ஒரு செழிப்பான வரலாறு எல்லா இயக்கங்களுக்கும் உண்டு. ஆனால் இந்த சாதியம் அதனுடைய தாக்கம் குறித்து நமக்கு இருந்த ஒரு குறைவான பார்வை, அது எல்லா இயக்கங்களையும் இடைப்பட்ட காலத்தில் சிரமப்படுத்துவதை பார்க்குறோம். இன்றைக்கு ஒரு முதன்மையான எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையாக, ஏனென்றால் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிற சாதி குறித்து எல்லோரும் அச்சப்படும்படியான சூழல். எதை கொண்டு அதை அடக்குவது? நீங்கள் நிலம் இருந்தால், வேலை இருந்தால், உரிமை இருந்தால் இதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி பார்த்தோம்னா கச்சநத்தம் நேர் உதாரணமாக இருக்குது. கன்னத்தில் மாறி மாறி அரையுது கச்சநத்தம் நமக்கு. அந்த இறந்து போன தம்பிக்கு 36 ஏக்கர் நிலம், MBA பட்டதாரி, அப்பா ஆசிரியர், அம்மா ஆசிரியர். இது போன்ற வாழ்வியல் இருந்தால் அவருக்கு ஒடுக்குமுறை இருக்கான்னு சொன்னோம்னா ஏன் அவர் வெட்டப்பட்டார் என்கிற கேள்விக்கு நம்ம விடை தேட வேண்டியது. 68 இடங்களில் அந்த தம்பியினுடைய உடம்புல வெட்டுக்காயம். நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், 68 இடங்களில் வெட்டுக்காயம். வெட்டப்பட்ட அடுத்த சில நிமிடங்களில் செத்து போயிடுறார். அவ்வளவு 68 இடத்துல வெட்டினா எவ்வளவு ரத்தம் வெளியேறுவது. நீங்கள் ஒரு சினிமா கதாநாயகனை போல் அந்த பையன் இருக்கு நான் பார்க்குற போது அந்த தம்பி. இது மாதிரியான அப்போ நம்ம சுற்றி நடந்து கொண்டிருக்கிற இதெல்லாம் இயக்குவது யார், யார் ஒருங்கிணைப்பது? திடீர்னு ஒரு கூட்டம் கிளம்புது. தலித்துகளுடைய ஒற்றுமை மிகப்பெரிய அளவுக்கு பால்படும்படியாக உள்சாதி அரசியலை பேசக்கூடிய தலித் ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ சமீப காலமாக வருது. நிச்சயமாக இது சாதாரணமாக வரல, இதுக்கு பின்னாடி நிறைய ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது என்பதை நாம் மறந்துடக்கூடாது. இதெல்லாம் நம்ம இன்றைக்கு பார்க்கிற பிரச்சனையாக இருக்குது. பெரிய அளவுக்கு சேதாரத்தை அது சந்திக்க போகுது. மாவட்டம் வாரியாக ஒரு சின்ன பிரச்சனை கிடைத்தால் கூட அது ஒரு பூதாகரமாக பிரச்சனையாக்குற முறை. இடதுசாரிகளுக்கும் தலித் இயக்கங்களுக்கு இடையில் ஏதாவது ஒரு பிரச்சனை கிடைக்குமா என்கிற முறையில் அவ்வளவு வேகமான ஒரு செயல்பாடு, அதற்கான முயற்சிகள் நடக்குது. தெரிந்தோ தெரியாமலோ நாமளே அதுக்கு ஒரு இடம் கொடுத்துடக்கூடாது. இதெல்லாம் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்வியாக. இது இப்படியான ஒருங்கிணைப்பின் மூலமாகத்தான் நாம் இந்த விஷயங்களை பூரா நாம் எதிர்கொள்ள முடியும். தைரியமும் தேவைப்படுகிறது, அதே நேரத்தில் ஆற்றலோடு நிற்பதற்கான ஒரு அறிவு ஆளுமையும் தேவைப்படுகிறது என்பதெல்லாம் நம்ம இன்னைக்கு களத்தில் பார்க்குறோம். ரொம்ப பெரிய, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு பலிகளை கொடுத்துட்டோம். இந்த கவின் கல்லூரி மாணவன், நம்ம வேலூர் தம்பி பேர் என்ன, பிரகாஷ், அவன் வரைந்த ஓவியங்கள்லாம் நீங்கள் அந்த வயசில் வரைகிற ஓவியமா? எவ்வளவு அற்புதமான படைப்புகள், எவ்வளவு மகத்தான சிலைகள் அதெல்லாம் நம்ம தோழர்கள், அவரோட சக மாணவர்கள் நம்ம பத்திரிகையாளர் கட்டிடத்தில் அதை பூரா காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அவ்வளவு ஒரு ஆற்றல் மிக்க அவன் வந்து ஒருவேளை இந்தியாவினுடைய மிகச்சிறந்த ஒரு ஓவியனாக அவன் நிச்சயமாக மாறியிருப்பான் பிரகாஷ். இது மாதிரியான பலிகள் அதிகரித்து கொண்டிருக்கூடிய காலத்தில் நாம் இது எல்லாவற்றையும் ஒரு இயக்கங்கள் கடையில் இருக்கக்கூடிய ஒற்றுமையின் மூலமாக, செயல்பாட்டாளர் கடையில் இருக்கக்கூடிய ஒரு ஓர்மையின் மூலமாக நாம் எதிர்கொள்ள முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தோழர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த தோழர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு நம்ம இங்கே வந்து பேசிய தோழர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். தோழர்களே, நன்றி.